அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதத்தில் தேரோட்டியாக வர்றார். அவர் கடவுள், அவர் தெய்வம். அவர் நினைச்ச அந்த போரை ஒரே நிமிஷத்தில் நிறுத்திடலாம். சிவபெருமானை போல நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்து துரியோதனனை கொன்னுடலாம், கொளுத்திடலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனால் என்ன பண்ணுறாரு? தேரோட்டியாக வருகின்றார் பஞ்ச பாண்டவருக்காக. ஏன்? கடமையை செய்யணும். நான் கடவுள்ரா அப்படின்னு பார்க்கல. அந்த கடவுளே என்ன பண்ணுறாரு? தேரோட்டியாக ஒரு வேலைக்காரனாக வர்றார். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் யாராக வேணாலும் இருக்கலாம், நம்ம கடமையை செய்யணும். ஒரு வீடுனா இந்த வீட்டில் 1008 வேலை இருக்கும். இந்த வேலையை நீ தான் செய்யணும், இந்த வேலையை நீ தான் செய்யணும்னு இருக்கக்கூடாது. சில இடங்களில் சில ஆஃபீஸு போய் பார்ப்பேன். மேனேஜர் என்ன பண்ணுவார், பியூன் வேலைக்கு வரலைன்னா அந்த ஃபைலெல்லாம் ரெடி பண்ணி அவரே யார்கிட்ட கொண்டு கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கொண்டு கொடுக்கக்கூடிய மேனேஜர்லாம் இருக்காங்க. அவங்களாம் மேலே மேலே பெரிய ஆஃபீஸர் ஆகிடுவாங்க. சில இடத்துல பார்த்தோன்னா பியூன் வரல போ, அவன் வந்தால் வேலை செய்யிட்டு அப்படியே உட்காந்துருக்க ஆள்லாம் இருக்காங்க. நிறைய ஆஃபீஸ் நான் போயிருக்கேன். ஃபேன் ஓடிட்டே இருக்கும், கீழே யாருமே உட்காந்துருக்க மாட்டான். இந்த ஆஃபீஸ் விட்டு வெளியே போக போகிறேன்னு தெரியும், ஃபேன் ஓடுதே அதை நிறுத்திட்டு போகணும்னு போக மாட்டான். கலெக்டர் ஆஃபீஸ்லேயே நிறைய இடங்கள் அப்படி தான், அது பாட்டுக்கு ஃபேன் ஓடிட்டு இருக்கும், கீழே யாருமே இருக்க மாட்டாங்க. நான் பத்திரிகை ஆசிரியராக இருந்தபோது பத்திரிகை வேலையாக போகும்போது பார்ப்பேன், அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கும். நான் உள்ளுக்குள்ளே போய் என்ன பண்ணுவேன், கீழே ஆள் இல்லைன்னா எல்லா ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு வருவேன். நீங்கள் எப்படி வந்து உள்ளே ஆஃப் பண்ணலாம்லாம் கேட்பான். கரண்ட் வேஸ்ட்டாக போகுதியா தான் ஏன் ஆஃப் பண்ணேன்னு. இந்த நாடு குட்டிச்சவர் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா, இதை இவன் தான் செய்யணும், அவன் அதை தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலேயே நாடு வீணாக போயிடுது, வீடு வீணாக போயிடுது. நம்ம ரோட்டில் போகிறோம், நடுப்புற ஒரு கல் கிடக்குன்னா அந்த கல்லை முனிசிபாலிட்டியில் தூக்கி வைப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. நாம் இறங்கி கல்லோ முள்ளோ அது ஓரமாக போட்டு போகணும். இதுதான் பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், நான் என்ற அகந்தையை நீக்கு, எல்லாருக்கும் ஒன்னால் ஆன உதவியை செய். வாழ்க்கைங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து வாழ்வது, கடமையை செய்வது தான் வாழ்க்கை. கடமைக்குன்னு செஞ்சின்னா நீ உன் வாழ்க்கையும் வெற்றியடையாது, நீயும் வாழ்க்கையில் ஆனந்தமாக இருக்க முடியாது. எத்தனையோ பேர் லஞ்சம் வாங்கி பெருசாக இருப்பான். வயசான காலத்தில் பார்த்தீங்கன்னா காலிலேருந்து கையிலேருந்து அவஸ்தைப்படுற ஆள்லாம் பார்த்துருக்கேன். அதனால் நேர்மையாக வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு ஆனந்தமும் வெற்றியும் என்றும் கிடைக்கும். நடராஜன் எடுத்தியா?